Human rights violation. All the media looking up. This is happening in Sri Lanka. The Sri Lankan police try to arrest me, and this is against democracy.
இதைத்தான் செய்யாது உங்களுக்கு. காட்டு மிராண்டியல், வெறும் காட்டு மிராண்டியல்.
வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. சுதந்திர தின நிகழ்வுகள் கூட நடைபெறதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. அதே மாதிரி அதற்கு எதிராக இந்த கொண்டா கொண்டாட்டங்கள் எதுக்குமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி எதிரான போராட்டங்களும் கூட நடந்து கொண்டுதான் இருக்குது.
பதினைந்தாம் சரத்தில் கூறப்பட்டுள்ளது. மற்றவர்களின் சுதந்திரத்திற்கு இடையூறாகவும் மற்றவர்களின் அன்றாட கோட்பாடுகளுக்கு நாட்டின் பாதுகாப்பையும் சட்டத்தையும் இறைமையும் மீறும் பட்சத்தில்
இனப்படுகொலை ரணிலே, இனப்படுகொலை ரணிலே, இனப்படுகொலை ரணிலே, இனப்படுகொலை ரணிலே.
ஒழுங்கா இந்த நாட்டை கொண்டு நடத்த முடியாத உனக்கு கடன் வேண்டியோ நடத்துற, கடன் வேண்டியோ நடத்துற, கடன் வேண்டியோ நடத்துற, கடன் நடத்துற, ஒழுங்கா நாட்டை கொண்டு நடத்த முடியாத உனக்கு.
Violation. This is human rights violation. All the media looking up. This is happening in Sri Lanka. The Sri Lankan police try to arrest me, and this is against democracy. நாங்கள் செத்தாலும் போராட்டம் தொடரும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள.
ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள்.
நம்மை நாமே ஆள வேண்டும். நம்மை நாம் எங்கள் நிலம், எங்கள் நிலம், எங்கள் நிலம், எங்கள் நிலம், வடக்கு கிழக்கு தமிழர் வடக்கு கிழக்கு தமிழர் வடக்கு கிழக்கு தமிழர்
TAMIL தேசியம் TAMIL தேசியம் வடக்கும் கிழக்கும்
எங்கள் சொத்து, எங்கள் சொத்து,
சபையின் தேர்தல் அதிகார சபையின் எண்பத்தி ஒன்பது ரெண்டு ஏ ஆவணா மற்றும் எண்பத்தி ஒன்பது ஆவணா பிரிவின் பிரகாரம் சமர பிரிவுகளாக மேலும் பொதுவான நோக்கத்தோடு சட்டவிரோத போலீசாரின் அறிவித்தல். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளும் நோக்கில் இங்கு கூடியிருக்கும் அன்பான அனைத்து பொதுமக்களுக்கும் போலீசாரால்
வெளியேறு! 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 காட்டுங்கள், காட்டுங்கள் உங்கள் நாட்டாமே. ரணில் விக்ரமசிங்கவே திரும்பி போ. Mister President, go back to Sri Lanka, go back to Colombo.
ஸ்ரீலங்காவிற்கு சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவிற்கு சுதந்திர நாள்.
கிழக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் ஸ்ரீலங்காவுக்கு சுதந்திர நாள். தொல்லியல் திணைக்களமே ஜனாதிபதியே, ஒரு நாட்டிற்கு எத்தனை ஒரு நாட்டிற்கு
அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே. திட்டமிட்ட சிங்கள பௌத்தமயமாக்கலை, திட்டமிட்ட பௌத்தமயமாக்கலை, திட்டமிட்ட பௌத்தமயமாக்கலை. எமது நிலம், எமது நிலம்.
எந்த ஒரு தகவலும் போலீசாருக்கு அறிவிக்கப்படவில்லை. மேற்குறிப்பிட்ட
வணக்கம். இன்று யாழ்ப்பாணத்திலே ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வருகை தந்து ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர நாளினை கேளிக்கை நிகழ்வுகளை யாழ்ப்பாணத்திலே அரங்கேற்றிக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே இந்த சுதந்திர நாள் தமிழர்களுக்கான ஒரு கரிநாள் என்ற பிரகடனத்தோடு இந்த மண்ணிலே நிகழ்ந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி TAMIL மக்களுக்கான ஒட்டியாட்சி முறை ஒட்டியாட்சிக்குள் அரசியல் தீர்வினை தேடுகின்ற சதி முயற்சியை முறியடிக்க பதிமூணாம் திருத்தத்தை நிராகரிக்கும் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து ரணில் விக்ரமசிங்குடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தின் முன்பாக நாங்கள் எதிர்ப்பு பேரணி ஒன்றினை முன்னெடுத்துக் கொண்டிருந்தோம். முன்னெடுத்துக் கொண்டிருந்த பொழுது ரணில் விக்ரமசிங்க அவருடைய ஏவுதலின் பேரில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மிகவும் அட்டாவடித்தனமாக எங்கள் மீது தாக்குதல்களை நடத்தி சட்டத்துக்கு முரண்பாக எங்களை கைது செய்து இப்பொழுது சிறை சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த இந்த தாக்குதலிலே ஸ்ரீலங்காவுடைய இராணுவத்தினரும்.
ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள்.
தற்பொழுது அதாவது இன்றைய தினம் காலையில ஒன்பது மணி அளவில் இந்தியா இலங்கை நட்பு ரீதியாக அமைக்கப்பட்ட கலாச்சார மத்திய நிலையம் வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஒன்று தசம் ரெண்டு பில்லியன் ரூபாய் செலவுல வந்து இது கட்டப்பட்டிருக்கிறது. பனிரெண்டு மாடிகளை கொண்டதாக இது ஒரு பிரம்மாண்ட கட்டடமாக கட்டப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது யாழ் குடாநாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கட்டிடம் தான் மிகப்பெரிய கட்டிடம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பொது நூலகம் இருக்குதான், பிரதான நூலகம், அதற்கு அருகாமையில தான் இது கட்டப்பட்டிருக்கிறது. இந்த நூலகத்தின் சிறப்பு அம்சங்கள் வந்து நிறையவே இருக்குது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா இதை திறந்து வைக்கிறதுக்காண்டியே இந்தியாவிலிருந்து அரசியல் அமைச்சர்கள், அதே மாதிரி பாஜகவின் தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்களும் வந்து வந்திருக்கிறார். ஸோ இந்த பட்சத்தில் அது மட்டுமல்லாமல் எங்களுடைய நாட்டின் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் தினேஷ் குணவர்த்தன போன்றோர்களும் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து தங்கியிருந்து இந்த திறப்பு விழாவை நடாத்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு பின்னேரம் ஐந்து மணி அளவில் சுதந்திர தின நிகழ்வுகள் கூட நடைபெறதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. அதே மாதிரி அதற்கு எதிராக இந்த கொண்டா கொண்டாட்டங்கள் எதுக்குமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி எதிரான போராட்டங்களும் கூட நடந்து கொண்டுதான் இருக்குது. சரி, இந்த விதத்துல இந்த மண்டபத்தினுடைய சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அறுநூறு பேரை உள்ளடக்கக்கூடியதான வசதிகளுடன் கூடிய திரையரங்க பாங்கிலான திட்ட ஏற்பாட்டுடனான மண்டபம், இணையதள ஆராய்ச்சி வசதிகளுடன் கூடிய பல்நோக்கு அமைப்பிலான நூலகம், கண்காட்சி மற்றும் கலைக்காட்சி வெளியிடம், அருங்காட்சியகம், நிறுவன அலகுகள், சங்கீத மற்றும் அதனுடன் இணைந்த இசைக்கருவிகள், நடனங்கள், மொழிகள் உள்ளிட்ட வகுப்புகளை நடத்துவதற்கான வசதிகளும் இந்த மண்டபத்துல இருக்குது. ஸோ இந்த ஒரு மண்டபத்தை பொறுத்த வரைக்கும் TAMIL மக்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஏன்னு சொல்லிச்சுனால் TAMIL கலாச்சாரங்களை பொறுத்த வரைக்குமே இன்னுமே நிறையவே நாங்கள் அதுல உன்னிப்பாக இருந்து நிறைய விடயங்களை கற்றுக்கொள்ள முடிய கூடியதாக இருக்கும். இதுலேயும் சிறப்பாக இன்னொரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னா ஒன்று தசம் ரெண்டு பில்லியன் ரூபாய்க்கு இந்த கட்டடத்தை எவ்வளோ செலவழிச்சு கட்டுறாங்க. இதே மாதிரி நாட்டினுடைய கடனும் கொஞ்சம் குறைஞ்சிட்டுண்டா எங்களுக்கு இருபத்தி நாலு மணி அளவும் மின்சாரம் துண்டிக்கப்படாம வரும் இல்லையா? மின்சாரம் துண்டிக்கப்படாம வந்துச்சுன்னா நானுமே உங்களுக்கு நியூஸை கரெக்ட் டைமுக்கு போடக்கூடியது மாதிரி இருக்கும். ஸோ பார்க்கலாம் எப்போ இதெல்லாமே சரியா வருகுது அப்படின்னு சொல்லி. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான விடயம். இன்றைக்கு யாழ் மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விடயமா இந்த மண்டபம் வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. முடிஞ்சா நானுமே போயிட்டு அதை பார்த்து உங்களுக்கு வீடியோ பண்ணி போட எலிமெண்ட்ஸ் வச்சுன்னா கட்டாயமா போடுறேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.